ஓம் சாய்ராம் நற்பவி, ஓம் சரவண பவ. நான் மாரியம்மாள் சரவணன் பேசுகிறேன். எல்லாரும் இந்த பதிவுக்காக காத்திருப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த பதிவை நான் கொடுக்க வந்திருக்கேன். நேற்றுக்கு எங்கள் வீட்டில் வரலட்சுமி விரத பூஜை செய்திருந்தேன் இல்லையா, அதனுடைய வீடியோ பதிவு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இல்லை இல்லை வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போயிடலாம். முந்தின நாள் வியாழக்கிழமை அன்னைக்கு எந்த அளவுக்கு கொஞ்சம் ஒரு சில வேலையெல்லாம் செஞ்சு முடிக்க முடியுமோ அந்த அளவு பண்ணிட்டேங்க. கோலம் போடுறதெல்லாம் வந்து வியாழக்கிழமை நம்ம நைட்டு போட்டால் தான் நல்லா காஞ்சி இருக்கும் வெள்ளிக்கிழமை பூஜை செய்யறதுக்கு. அதனால் இதெல்லாம் செஞ்சுட்டேன். மற்றபடி கலசம் ரெடி பண்ணுறது இதெல்லாம் வந்து வெள்ளிக்கிழமை காலையில் தான் நான் வந்து செய்கிறேங்க. ஒரு பூஜை செய்கிறோம் அப்படின்னா மாக்கோலம் போட்டாலே அதோட அழகு தனி, அது ஒரு கலையாக ஆகிடும் இல்லைங்க. அதே தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இருதய கமல கோலம் போட்டிருந்தேன். தாமரைப்பூ வைத்து பூஜை செய்ய முடியல அப்படின்னாலும் இந்த இருதய ஆயிரம் இதழ்கள் கொண்ட இந்த தாமரைப்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இருதய கமல கோலத்தை இந்த கோலம் போட்டுட்டோம் அப்படின்னாலே போதும், மகாலட்சுமி தாயார் ரொம்ப விரும்பி அங்கே வாசம் செய்கிறது ஐதீகம். அதோட எனக்கு தெரிஞ்ச மு முறையில் பார்த்திங்கன்னா ஒரு ஷால் அழகாக வந்து போட்டுவிட்டு மாக்கோலம் பட்டையெல்லாம் போட்டு கட்டினதும் அவ்வளோ அழகாக அம்சமாக வந்து இடம் வந்து செட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ கலசம் தான் நிறுத்தணும், காலையில் தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். கலசம் அப்படின்னாலே மகாலட்சுமியோட ஞாபகம் தான் நமக்கு வரும். ஏன்னா எந்த இடத்துல எங்கே ஒரு பூஜை நடந்தாலுமே கலசத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ரெண்டு கலசமாக வைக்க போகிறேன். இப்போ வந்து ஒரு சொம்புலேயும் நம்ம வைக்கலாங்க. நான் வந்து ரெண்டு சொம்பாக ஏன் வைக்கிறேன்னா கொஞ்சம் உயரமாக இருக்கும், அம்மனுடைய முகம் வந்து எடுப்பாக இருக்கும் பார்வையாக அப்படின்றதுனால நான் போன முறையும் நான் இந்த மாதிரி தான் பண்ணியிருந்தேன். கீழே இருக்கிற கலசத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பச்சரிசி, ஜாதிக்காய், மாசிக்காய், கிராம்பு, ஏலக்காய், ஒரு மஞ்சள், அப்புறம் ஒன் ருபி காயின் போட்டு வச்சுட்டேன். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா இன்னொரு சொம்பு ஒன்று வைக்கிறேன் இல்லையா, இந்த சொம்பு பார்த்திங்கன்னா தண்ணியை தான் வைக்க போகிறேன். இந்த டேப் ஏன் ஒட்டியிருக்கேன் அப்படின்னா அப்படி தூக்கணுன்னா கூட தப்பி தவறி நான் வந்து கீழே விழாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு டேப் போட்டோன்னா நல்லா ஸ்ட்ராங்காகிடும். இந்த கொம்பு எதுக்கு கட்டியிருக்கோன்னா ஒரு மாலை சாத்துறோம் இல்லை வளையல் போடுறோம் அப்படின்னா இந்த கொம்பு வந்து நல்ல உதவியாக இருக்கும் நம்ம சாமிக்கு அலங்காரம் பண்ணுறதுக்கு. இதுக்கு உள்ளே தண்ணிக்குள்ளே என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா கிராம்பு, ஏலக்காய், ஒரு எலுமிச்சம்பழம், ஜாதிக்காய், ஜவ்வாது, அதுக்கப்புறம் வந்து பச்சை கற்பூரம், அப்புறம் ஐந்து ரூபாய் நாணயம் போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம துணி வஸ்திரம் தான் சாத்தணும். ஒரு ரெட் கலரில் இருக்கக்கூடிய ப்ளவுஸ் பிட்டு எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ளீட் வச்சு நல்லா அயன் பண்ண மாதிரி நான் வந்து தேய்ச்சி வச்சுருக்கேங்க. இதை நம்ம அழகாக எடுத்து போட்டு ஒரு பின் பண்ணிட்டோம் அப்படின்னாலே சூப்பராக வந்து அமைஞ்சிரும். பின்னாடி எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத நீங்கள் வந்து ஒரு கிளிப்பு மாதிரி போட்டு விட்டுருங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரே ஒரு பின் போட்டுட்டிங்கனாவே போதும். நம்ம வந்து முதல் முறையாக நான் கலசம் செய்யும் போது எப்படி செய்கிறது எப்படி செய்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அட இவ்வளோ தான், இவ்வளோ எளிமையான முறையில் இருக்கே, அப்போ நம்ம செய்யலாம் இல்லையா அப்படின்னு நமக்கே வந்து ஒரு ஆர்வம் வந்துடும். அப்படி நான் ஆர்வத்தோடு செய்யப்பட்டது தான் இந்த கலச பூஜையும் கூட. கலசமாக வைக்கக்கூடிய தேங்காய் பார்த்திங்கன்னா நல்லா மஞ்சள் தடவி நான் நைட்டே வச்சுட்டேன். இப்போ வந்து அம்மாவுடைய முகம் வந்து நான் அலங்காரம் பண்ணியிருக்கேன்ல, எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, ரொம்ப நன்றிங்க. இப்போ நம்ம வந்து ரெண்டு பக்கம் ஊக்கு மாதிரி கொடுத்துருப்பாங்க, நல்லா கனமான நூல் கொண்டு கட்டி அதை அப்படியே தேங்காவில் வச்சு கட்டிட்டு நம்ம எடுத்து கலசத்துக்கு மேலே வைக்க வேண்டியதுதான். அதுக்கு முன்னாடி முக்கியமாக நம்ம ஒரு வேலை பண்ணணும்ல, மா இலை வைக்கணும். மா இலை வந்து எண்ணிக்கை விதத்தில் வைக்கணும். அஞ்சு ஏழு ஒன்பது அப்படி வைக்கலாம். நான் அஞ்சு மா இலையை வச்சு அப்புறம் தேங்காவை எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகாக சூப்பராக வந்து இப்போ நம்ம வந்து கலசம் ரெடி. அம்மா அழைக்கிறதுக்கு இப்போ வந்து ரெடி ஆகிட்டாங்க. மீதி எந்த அலங்காரம் பண்ணுறதா இருந்தாலும் நம்ம அம்மாவை உள்ளே கொண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம பொறுமையாக பண்ணிக்கலாங்க. நான் காலையில் எட்டு மணிக்கு தான் அம்மாவை அழைச்சிருந்தேங்க. எனக்கு காலையில் எந்திரிச்சு நான் ஒரே ஆளில் எல்லாமே பண்ணுறதுக்கு ரொம்பவே நேரம் ஆயிடுச்சு அப்படின்றதுனால பசங்க ஸ்கூலுக்கு வேறு கிளம்பணுமா, அதனால் வேக வேகமாக அம்மாவை ரெடி பண்ணிவிட்டு வெளியே கோலம்லாம் போட்டுட்டு அம்மாவை அழகாக வாசலில் வச்சு அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்து நான் உள்ளே அமர்த்தி ஒரு கல்கண்டு மட்டும் பிரசாதமாக நெய்வேத்தியம் பண்ணி அம்மா வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம ஒன்பது மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் செய்திருந்தேன். வெண்பொங்கல் செய்து அம்மாவுக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம் அப்படின்னு. என்னை பொறுத்த வரைக்கும் ஐந்து கால பூஜை பண்ணேன் நான். ஒரு ஒரு பூஜையை நான் எப்படி பண்ணேன்றதை உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். எல்லோரும் நான் அந்த ஷார்ட் பதிவு கொடுத்துருந்தேன்ல நேற்றுக்கு வரலட்சுமி விரதத்துக்கான பூஜை, அந்த பாட்டு கேட்டுட்டு எல்லோரும் கண்ணீர் விட்டு அழுது எங்கிட்ட எனக்கு வந்து தனிப்பட்ட முறையிலே எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் கொடுத்துருந்தாங்க. நான் எடிட் பண்ணிட்டு பார்க்குறேன், எனக்கே கண்ணில் தண்ணி வந்துருச்சு. உண்மையாக சொல்கிறேன், அந்த கலசத்தை தூக்கும்போது எங்கே இல்லாத ஒரு பயமும் ஒரு நடுக்கமும் எனக்குள்ளே வந்துருச்சுங்க. அம்மா வந்து உண்மையாக கையில் இறங்குனா எப்படி இருக்கும், அப்படி ஒரு உணர்வோடு அம்மாவை கொண்டு வந்தேன். வலது காலை எடுத்து வச்சு நம்ம உள்ளே வாங்கன்னு எல்லாமே பொதுவாக சொல்லுவாங்கள்ல, அதை முதல் முறையாக அதை உணரும் போது அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருந்தது. இதை நம்ம செய்யும் போது தான் நமக்கு அதை பலன் வந்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அம்மா பசங்களெல்லாம் அழகாக ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு எனக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை, அழகாக ஒரு வெண்பொங்கல் செய்து கொண்டு வந்து அம்மாவுக்கு நெய்வேத்தியத்துக்கு வச்சுட்டு பூஜையை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது கலசம் வந்து ஆரத்தி எடுத்து உள்ளே கொண்டு வரோம் இல்லைங்களா. வீட்டில் வந்து பெரியவங்க இருக்காங்க, அம்மா பெரிய அதாவது மாமியார் இந்த மாதிரிலாம் இருக்காங்கன்னா நம்ம வந்து கலசம் வச்சுட்டு வாசலில் நிற்கலாம். அவங்க ஆரத்தி எடுத்து அம்மாவை உள்ளே அழைக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப விசேஷங்க. அது எல்லார் வீட்லேயும் அது சாத்தியமானா முடியாது இல்லையா. என்னோடய மாமியாரும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நடக்க முடியாது அவங்களால. அதனாலே வந்து மேக்ஸிமம் நானே தான் பண்ணிப்பேன். அது ஒன்றும் பெரிய தவறும் இல்லைங்க. அம்மாவை மனை போட்டு இல்லை தட்லேயோ வந்து அம்மாவை வாசலில் அமர்த்திட்டு நம்ம அழகாக ஆரத்தி எடுத்துகிட்டு உள்ளே கொண்டு வந்துடலாம். அது ஒன்றும் பெரிய பிரச்சனையே இல்லை. காலையில் பார்த்திங்கன்னா பிள்ளையாருக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு அக்ஷதையும் பூவும் கொண்டு நூற்றி எட்டு லக்ஷ்மி சோஸ்திரம் சொன்னேன். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி சுரூபமாக மகாலட்சுமி வாழ்கின்ற பொருட்கள் அப்படின்னு நம்ம எப்போவுமே வச்சுருப்போம். வலம்புரி சங்கு, காமதேனு, அப்புறம் ராஜகோமதி சக்கரம், கோமதி சக்கரம், சோழி எல்லாமே நம்ம வச்சுருப்போம்ல. எல்லா பொருட்களையுமே மங்களகரமான பொருட்கள் இது எல்லாமே எல்லாமே அழகாக லக்ஷ்மி பூஜையில் வைக்கிறது ரொம்பவே சிறப்பானது. இது எல்லாத்துக்கும் நம்ம வந்து திரும்ப ஒரு நாள் வருஷத்துக்கு ஒரு முறை வந்து நல்லா உருகேற்றுறதுக்கான சமம் இதெல்லாம். அதனால் வந்து நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லி அழகாக வந்து பூஜையை நிறைவாக முடித்தாங்க. அம்மாவுடைய முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்ததுங்க. உண்மையாக என் கண்ணே பட்டிருக்க போல இருக்குது. அவ்வளோ அழகுன்னா அழகு, அவ்வளோ அழகுன்னு சுரூபமாக இருந்தாங்க. அந்த கன்னத்தில் அந்த சந்தனம்லாம் வச்சு பார்த்தது ரொம்ப வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அடுத்த பூஜையை உடனே ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது எட்டு மணிக்கு அம்மா உள்ளே கூட்டிகிட்டு வந்து ஒரு பூஜை முடிச்சேன்னா, அப்புறம் ஒன்பது டு பத்து வந்து நூற்றி எட்டு போற்றிகள் படித்து பூஜை முடிச்சேன்னா, இப்போ வந்து அபிஜித் முகூர்த்தம், அதாவது பதினொன்னே முக்கால் டு பன்னிரெண்டே கால் சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த நேரத்தையும் நம்ம மிஸ் பண்ணக்கூடாது <laughs> அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா இன்றைக்கி வந்து அம்மா கிட்ட நான் என்ன கேட்டாலும் கொடுப்பாங்க இல்லையா. இந்த நாளை நம்ம வந்து வேலை வேலைன்னு ஓடக்கூடாது, வீடியோ பதிவு அது இதுன்னு எதையும் கொடுக்கக்கூடாது. இன்றைக்கி முழுக்க அம்மாவை நினச்சி அம்மாவோட துதிகளை சொல்லணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். நிறைய அம்மா மகாலட்சுமி போற்றிகள், கனகதாரா சோஸ்திரம் இன்னும் எவ்வளவோ இருக்குல்ல. அதனால் ஒவ்வொரு டைமிங்கில் ஒன்று ஒன்று படிக்கணும்னு முடிவு பண்ணி இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் வரலட்சுமி பூஜைக்கான புராண கடை கதைகள் பாடல்கள் எல்லாம் இருக்கிற இந்த புத்தகம், சரி நம்ம இதை வந்து படிப்போம், இந்த கதையை படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அபிஜித் முகூர்த்தத்தில் நான் இந்த கதையை வந்து படித்தேன். முதல் முறையாக படிக்கிறேன். படிக்கும் போது தான் நான் ஒரு விஷயம் உணர்ந்தேன். அதை நான் உங்ககிட்டயும் ஷேர் பண்ணிக்கிறேன் பாருங்கள். அதாவது வரலட்சுமி பூஜை வந்து குறிப்பிட்டு பணம் வேணும் அப்படின்றதுக்காக மட்டும் நம்ம வழிபாடு செய்கிறது அப்படின்னா கிடையாது. எல்லா விதமான நம்மளுடைய கோரிக்கைகளையும் வந்து இது நிறைவேற்றும். ஆமாங்க, பார்வதி தாயாரே இந்த வரலட்சுமி பூஜையினை செய்து அதன் மூலமாகத்தான் சண்முகன் பிறந் பிறந்தான் அப்படின்னு வந்து இதில் போட்டிருந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பாருங்க, முருகப்பெருமான் பிறந்ததுக்கு காரணமே இந்த வரலட்சுமி பூஜையாக இருந்திருக்குன்னும் போது ரொம்ப ரொம்ப எனக்கு படிக்கும் போதே கண் கலங்கிடுச்சு எனக்கு. ஏன்னா குழந்தை வர வேண்டி எவ்வளோ பேர் காத்திருக்கீங்களே, நீங்கள் எல்லாரும் கூட இந்த வரலட்சுமி பூஜையை செய்திருக்கலாங்க, செய்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். கண் கண்டிப்பாக அதற்கான பலன் உண்டு. கீழே என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த வரலட்சுமி பூஜையில் படிப்பவர்களுக்கும் கேட்பவர்களுக்குமே பலன் உண்டு. அதாவது வரலட்சுமி பூஜை நம்ம செய்ய முடியலேன்னு கஷ்டப்படாதீங்க. உங்க ஏதாவது ஒரு வீட்டில் பூஜை செய்கிறோம் வாங்கன்னு கூப்பிட்டாலும் நீங்கள் போய் கலந்துக்கிட்டாலும் உங்களுக்கு அந்த அந்த பலன் உண்டு. அந்த விரத கதையை முடிச்சுட்டு சோழி, கோமதி சக்கரம் இதெல்லாம் இருந்துச்சு. அதையெல்லாம் ஒரு நூற்றி எட்டு போற்றிகள், மகாலட்சுமி ஓடம் அப்படின்னு என்னோடய வாய்ஸ் பதிவிலே கொடுத்துருக்கேன். ரொம்ப சக்தி வாய்ந்த நூற்றி எட்டு போற்றிகள். அந்த போற்றிகளை சொல்லி நான் வந்து இந்த சோழியாலையும் இந்த கோமதி சக்கரத்தாலையும் வந்து அர்ச்சனை செய்து முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அம்மாவுக்கு கொஞ்சம் தாங்க ரெஸ்ட் கொடுத்தேன். ஏன்னா அடுத்தது பார்த்திங்கன்னா உடனே வெள்ளிக்கிழமை ஒன்று டு ரெண்டு சுக்கிர ஓரை இல்லையா, அதனால் உடனே அடுத்த பூஜைக்கு ரெடி ஆகிட்டேன். இப்போ இந்த டைமிங்கில் நான் என்ன மந்திரம் படித்தேன் அப்படின்னா, நூற்றி எட்டு காயின் அர்ச்சனை செய்து கனகதாரா சோஸ்திரம் பண்ணேன். கரெக்டாக ஒரே ஒன்னே கால் ஆச்சு டைம் வந்து கரெக்டாக பார்த்துட்டு நான் ஆரம்பிச்சிட்டேன். இந்த காயின் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எப்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எட்டு காயின் ஏதாவது எப்படியும் வச்சுருப்போம். அதாவது ஒன் ருபி காயினாக வச்சுருப்போம், டூ ருபி இல்லைனா அஞ்சு ரூபாய் காயின். ஏன்னா லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்யறதுக்கு வச்சுருப்போம். இது போல் வச்சுருக்கிற காயினை நம்ம ரொம்ப நாளுக்கு அப்புறம் தானே யூஸ் பண்ணுவோம். ஒரு முறை வந்து கொஞ்சமாக பால் விட்டு அதை ஒரு ல சின்னதாக அபிஷேகம் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பன்னீர் ஜவ்வாதெல்லாம் கலந்து ஒரு சின்ன அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த காயினை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா அவ்வளோ பலன் தருமாங்க. இது நான் கண் கூட உணர்ந்தேன், இது சொல்கிறேன் கேளுங்க. கனகதாரா சோஸ்திரம் தானே படிக்கிறோம், அதுக்கு ரொம்ப பிரதானமானதே நெல்லிக்கனி தான். அதனால் ரெண்டு நெல்லிக்கனியை அம்மாவுக்கு நெய்வேத்தியமாக வச்சுட்டு நான் வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டேன். இது வரைக்கும் நான் கனகதாரா சோஸ்திரம் வந்து காதால கேட்டிருக்கேங்க, இது வரைக்கும் நான் படித்ததில்லை. அதனால தாங்க எல்லாமே நான் சேர்த்து முடிவு பண்ணிட்டேன். இன்றைக்கி இந்த நாளை நம்ம வந்து எந்த காரணத்துக்கு கொண்டும் தவற விடக்கூடாது அப்படின்னு ஒரு ஒரு டைமிங்கில் ஒவ்வொரு அர்ச்சனைகள் ஒரு ஒரு மந்திரங்களை வந்து ரெடி பண்ணி சொல்லிக்கிட்டே இருந்தேன். இந்த மந்திரம் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு நிமிஷம் கிட்ட போகும். அழகாக நான் ஃபோனில் ஓட விட்டுக்கிட்டு, ஏன்னா புத்தகம் என்கிட்ட இல்லை, ஃபோனில் அழகாக ஓட விட்டுக்கிட்டு அந்த காயின் வந்து போற்றி போற்றி வரும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து அர்ச்சனை செய்துக்கிட்டே வந்தேன். இந்த பாத்திரத்தில் போடும்போது ஒரு நல்ல ஒரு சத்தம் வரும். அது குபேரருக்கும் பிடிக்கும், லக்ஷ்மிக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால அழகாக அந்த நூற்றி எட்டு காயினை சுக்கிர ஓரையிலே கனகதாரா சொல்லிக்கிட்டு பூஜையை ரொம்ப நிறைவாக முடித்தேன். பூஜையை முடித்த கையோடவே ரெண்டு நல்ல விஷயம் நடந்ததுங்க. ஃபஸ்ட்டு ஒன்று என்னென்ன அப்படின்னா, டைமிங்கை பாருங்கள். பூஜை பண்ணி முடிக்கிறேன், கரெக்டாக எனக்கு ஒரு ஃபோன் வருது. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கொரியர் வந்திருக்கு. இந்த கொரியர் வந்து சாந்தி அம்மா தான் அனுப்பிச்சிருக்காங்க. என்ன அனுப்பிச்சிருக்காங்கன்றது எனக்கு தெரியும். ஆனால் இந்த நாளில் இந்த டைமிங்கில் வந்தது பாருங்கள், எனக்கு அவ்வளோ சந்தோஷம். என்ன அப்படின்னா இந்த கொரியரில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேல்மாறல் மகா எந்திரம். நீ என்னம்மா புதுசாக சொல்கிறேன்னு பார்க்காதீங்க, ஒரு சிலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்குது. வேல்மாறல் நம்ம எல்லாரும் படிச்சுக்கிட்டு இருக்கோம்ல, அந்த மந்திரத்துக்கு உரிதான எந்திரமாங்க இது. அவங்க சாந்தி அம்மா வந்து இது என்னோட அன்பு பரிசு, உனக்காக நான் அனுப்புகிறோமான்னு சொல்லி ரெண்டு நாளுக்கு முன்னாடியே அவங்க போட்டுட்டாங்க. கரெக்டாக நான் பூஜை செய்து முடிக்கிறதுக்கும் அவங்க கொரியரை கொண்டு வந்து கொடுக்கும் சரியாக இருந்தது. இந்த கொரியர் கொண்டு வந்து கொடுத்தவங்களுக்கும் ஒரு விஷயம் இருக்குங்க. அவங்க ஒரு லேடி, அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்க நம்ம சப்ஸ்கிரைபராக ரொம்ப ஆசையாக என்கிட்ட பேசி, ஐயோ உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாங்க. இந்த பேப்பர் என்ன அப்படின்னா வேல்மாறல் மகாமந்திரம் வந்து ஜெராக்ஸ் ஒன்று எடுத்தும் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நன்றி சாந்திமா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உடனே அவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி நான் சொன்னேன். இன்னொரு ஒரு நல்ல விஷயம் என்ன நடந்தது அப்படின்னா, எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க அவங்க வந்து வரலட்சுமி பூஜையோட பரிசு அப்படின்னு சொல்லி அதே சுக்கிர ஓரையில் எனக்கு வந்து ஒரு ஐநூறுரூபா பணம் வந்து என்னோடய அக்கௌண்ட்டில் போட்டாங்க. இது தானங்க ஒரு வரவுன்றது. மகாலட்சுமி தாயாரை நம்ம வணங்குறோன்னும் போது அந்த டைமிங்க்கு எவ்வளோ வந்து ஒரு மகத்துவம் இருக்குன்னு பாருங்கள் சுக்கிர ஓரைக்கு. இனிமேல் கண்டிப்பாக சுக்கிர ஓரையில் கனகதாரா சோஸ்திரம் படிங்க. படிக்கும்போது முடிஞ்சால் ஒரு நெல்லிக்கனியை அம்மாவுக்கு பிரசாதமாக வச்சுட்டு நீங்கள் வந்து படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது எனக்கு தெரிஞ்ச டிப்ஸு, அதனால் நான் சொல்கிறேன். அம்மாவுக்கு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் கொடுத்துட்டு நான் வந்து மதியானம், அதாவது ஈவினிங்கு பிரசாதம் செய்யணும் இல்லையா, அதனால் அந்த வேலைக்கு போயிட்டு கடகடன்னு சமையலெல்லாம் முடிச்சுட்டு அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். இந்த புடவை நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். பட்டு புடவைங்க. எப்போ மகாலட்சுமி பூஜை பண்ணாலும் கூட நம்மக்கிட்ட எப்படியாவது ஒரு பட்டு புடவை இருக்கும். அந்த புடவையை கட்டிக்கிட்டு நம்ம அதை பூஜை செய்கிறது ரொம்ப நல்லது. கை நிறைய வளையல் போட்டுக்கோங்க. அதுவும் மருதாணி வச்சுக்கிறது நல்லது. தலை நிறைய பூ. நம்மளால் எந்த அளவுக்கு நம்ம வந்து ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணிக்கிட்டு இந்த பூஜை செய்கிறோமோ அவ்வளோ வந்து மகாலட்சுமி தாயார் ரொம்ப விரும்புவாங்களாம். அதனால தான் சொல்கிறேன். என்னென்னா நான் ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு மூணு பேருக்கு தாங்க நான் தாம்பூலம் ரெடி பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டு பக்கத்துலலாம் அதிகமாக யாரும் கிடையாது அப்படின்றதுனால. பிரசாதமாக பார்த்திங்கன்னா பால் பாயாசம், கொழுக்கட்டை கண்டிப்பாக செய்யணும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உளுந்தில் வந்து குட்டி குட்டி போண்டா மாதிரி பண்ணிவிட்டு கல்கண்டு சாதம் பண்ணியிருந்தேன். இதுதான் அம்மாவுக்கு நெய்வேத்தியமாக நான் வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் வந்து அம்மாவுக்கு ஒரு ப்ளவுஸ் பிட்டு வச்சு அந்த வளையல், மஞ்சள் கயிறு அது எல்லாமே சேர்த்து ஒரு தாம்பூலம் சேர்த்து அம்மாவுக்கு ஒரு தட்டு வச்சுட்டேன். நம்ம வீட்டில் என்ன இருக்கோ காயின், வலம்புரி சங்கு, இந்த மாதிரி இது எல்லாமே இந்த பூஜையில் வைக்கிறது ரொம்ப சிறப்பானது. இவ்வளோதாங்க என்னோடய வரலட்சுமி பூஜை. இன்னொரு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு நடந்தது. மாலை அம்மாவுக்கு அலங்காரம் பண்ணும்போது இந்த பூவெல்லாம் அழகாக கட்டி போட்டுட்டேன். ரொம்ப அம்சமாக இருக்காங்களாங்க அம்மா. அப்போது ஒரு விஷயம் நடந்தது. என்ன அப்படின்னா, அம்மாவுக்கு பூவெல்லாம் கட்டி போட்டுட்டு மேலே பார்த்தீங்கன்னா தாமரை பூ இருந்தால் வச்சுருக்கலாம். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கடையிலலாம் கேட்டேன், கிடைக்கவே இல்லை. ஆனால் மனோரஞ்சிதம் கிடைச்சிது. எப்படின்னு கேட்குறீங்களா? எங்கள் வீ செடியில் பார்த்தீங்கன்னா ஏதாவது நம்ம வீட்டில் ஒரு விசேஷம் அப்படின்னா எப்படி இருந்தாலும் ஒரு பூ பூக்கும் இல்லையா? நான் காலையில் எவ்வளவோ தேடி பார்த்துட்டு எனக்கு கிடைக்கவே இல்லை. அப்புறம் என் கணவர் வந்து நம்ம வீட்டில் எப்போ பூஜை பண்ணாலும் கண்டிப்பாக ஒரு மனோரஞ்சிதம் பூக்கும்ல, அது எப்படி இன்றைக்கி இல்லாமல் போகும் அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்த்தா ஒரு பூ இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியம். எனக்கு நீங்கள் வேணால் பாருங்கள், அந்த முகத்துக்கே அந்த பூ தானங்க எவ்வளோ அழகாக இருக்குது. மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்ச பூ தாமரை பூன்னா அதுக்கப்புறமா இந்த மனோரஞ்சிதம் தான். நம்ம முடியலன்னு சொல்லி கஷ்டப்படுறோம், ஆனால் தாய் நமக்கு எந்த அளவுக்கு அதை கொடுத்து நம்மளை சந்தோஷப்படுத்துகிறா பார்த்தீங்களா? அழகாக எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். பூஜைக்கு எல்லாருமே தயாராகிட்டாங்க. நானும் வந்து அழகாக ரெடியாகி வந்துட்டேன். இப்போ வந்து குங்கும அர்ச்சனை தான் பண்ண போகிறேன். நூற்றி எட்டு மகாலட்சுமி அஷ்டோத்திரம் இருக்கு இல்லையா, அதை படிச்சுக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா குங்கும அர்ச்சனை செய்யணும் அப்படின்னு தான் வந்து நான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். அதே போல் அழகாக வந்து பிள்ளையாரை வணங்கிட்டு குலதெய்வத்தையும் வணங்கிட்டு கலச பூஜையும் பண்ணிவிட்டு நூற்றி எட்டு முறை வந்து குங்கும அர்ச்சனை செய்துக்கிட்டே வந்து நான் பூஜை முடித்தேன். இந்த குங்குமம் தான் வீட்டுக்கு வந்தவங்களுக்கு கொடுத்துருந்தேன். என்னோடய ஓரகத்தி தான் வந்திருந்தாங்க. அப்புறம் குட்டி பசங்க எல்லாரும் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து மகாலட்சுமி தாயாரை மனமுருக வேண்டணும். நீங்களும் கொஞ்ச நேரம் வேண்டிக்கோங்க. ஏன்னா நாங்கள் கூட்டு பிரார்த்தனையாக மந்திரங்கள் சொன்னோம்.
ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ.
ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ.
ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ.
ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ.
ஓம் ஸ்ரீ.
நானும் உங்கள் எல்லாருக்காகவுமே வேண்டிக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் கற்பூர ஆரத்தி எடுத்து தேங்காய் உடைச்சி பூஜையை ரொம்ப நிறைவாக முடித்தேன். ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்தது. அம்மாவுக்கு நன்றி சொன்னேன். இந்த பூஜையை வருடந்தோறும் எந்த விதமான தடை இல்லாமல் செய்கிறதுக்கான பாக்கியத்தை கொடுமா அப்படின்னு மகாலட்சுமி தாயாரை வணங்கிட்டேன். அம்மா சிரித்த முகமாக வந்து எல்லாருக்கும் ஆசீர்வாதங்களை பண்ணா. எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தவங்களுக்கு நான் தாம்பூலம் கொடுத்தேன். அதோட என்னோடய மாமியார் யாருன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க, அவங்கள காமிங்க அப்படின்னு. அதனால் அவங்கக்கிட்ட முதல் தாம்பூலமாக கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு எனக்கு எப்போவுமே வந்து என்னோடய மாமியார் வந்து ரொம்ப ஃப்ரெண்டு மாதிரி நல்லா பேசுவாங்க. சண்டைலாம் எல்லார் வீட்லேயும் வர்றது தான், இருந்தாலும் உடனே சமாதானம் ஆகிடுவோம். வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு அவங்க கையால் நான் ஆசீர்வாதம் வாங்கினது ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஒரு சிஸ்டர் கேட்டுகிட்டே இருந்தாங்க, உங்கள் மாமியார் எங்கே காமிங்க அப்படின்னு. அவங்களுக்காக தான் இது. அவங்க வீடியோக்கெலாம் வரவே மாட்டாங்க, வம்பு பண்ணி அவங்கள நான் வர வச்சேன். அதோட வந்திருந்தவங்களுக்கு பசங்க, குட்டி பசங்க எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா பிரசாதம்லாம் வச்சு கொடுத்துட்டேன். இதில் வந்து மசால் வடையும் புளி சாதமும் செஞ்சுருந்தேன். இதை வந்து அம்மாவுக்கு நான் படைக்கலை, அது மட்டும் தான் படைச்சிருந்தேன். இது எல்லாமே சேர்த்து அவங்க எல்லாரும் சாப்பிட்டாங்க, தாம்பூலமும் வாங்கிட்டு கிளம்பிட்டாங்க. அடுத்தது உடனே அம்மாவுக்கு வந்து ஆரத்தி எடுத்தேன். கண்டிப்பாக ஆரத்தி நம்ம எடுக்கணும். எவ்வளோ அழகாக நமக்கு வந்து காட்சி கொடுத்து இன்றைக்கான ஆசீர்வாதங்களை அம்மா கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த நாளை நம்ம மறக்க முடியாது அப்படின்றதுனால வந்து அம்மாவுக்கு ஆரத்தி எடுத்து முடிச்சிட்டேன். மறுநாள் காலையில் பார்த்திங்கன்னா புனர்பூஜை. புனர்பூஜை ஒன்று செய்கிறது எப்படி அப்படின்னா, அம்மாவை அப்படியே கலசத்தோடு தூக்கி கொண்டு வந்து நம்ம வீட்டில் தினமும் சாப்பாடுக்கு அரிசி எடுப்போம் இல்லையா, அந்த டப்பாவுக்குள்ளே அம்மா வந்து கலசத்தோடு இறக்கிட்டு ஒரு கற்பூர ஆரத்தி எடுத்துட்டு அம்மா கிட்ட மனமுருக நம்ம வேண்டிக்கணும். எப்போவுமே எங்கள் வீட்டில் நிரந்தரமாக நீ தங்கணும் தாயே, எல்லா செல்வமும் நவதானியமும் தங்கி இருக்கணும்னு அம்மா கிட்ட வேண்டிக்கணும். ஒரு விஷயம் கவனிச்சிங்களா, அம்மாவோட முகத்தை பாருங்களேன், அப்படியே தோண்டு போய் அவ்வளோதானா அப்படின்ற மாதிரி இருந்துக்கலாங்க. உண்மையாக நான் அடுத்த ஃபோட்டோவை ஆட் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். காலையில் அம்மா எப்படி சிரித்த முகத்தோட அம்மா இருக்கா, அதே வந்து நம்ம புனர்பூஜை முடிஞ்சதும் கையோட அம்மா வந்து இப்போ நம்ம எப்படி கலைக்கணும். அது ப எனக்கே ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்ததுங்க, அவ்வளோ அம்சமாக அம்மா இருந்தா அப்படின்னு. அதோட ஒரு சில சிஸ்டர் வந்து, சிஸ்டர் எனக்கு நீங்கள் தாம்பூலம்லாம் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அப்படிலாம் இல்லை சிஸ்டர், நீங்கள்லாம் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்கன்னு சொல்லி கொடுத்துருப்பேன். என்னால் முடிஞ்ச தாம்பூலம் கண்டிப்பாக கொடுத்துருப்பேன். மகாலட்சுமி தாயார் கடவுள் வந்து என்னை இன்னும் நல்லபடியாக வச்சுக்கிட்டோம். கண்டிப்பாக அடுத்த முறை வந்து கொரியர்லையாவது உங்களுக்கு வந்து நான் என்னுடைய தாம்பூலத்தை கொடுத்துட்றேன். இந்த வரலட்சுமி பூஜையினை செய்தவர்கள் வீட்டில், செய்யாதவர்கள் வீட்டில் எல்லாருக்கும் சகல செல்வமும் சகல ஐஸ்வர்யமும் நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிட்டேன். அதுவும் பர்டிகுலராக நம்ம எல்லாம் சாய் செயல் குடும்பமாகவும் அவங்களுக்கும் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே வந்து எல்லாருக்கும் எல்லா வளங்களும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அம்மா கிட்ட நிறைவாக வேண்டிக்கிட்டேன். எங்கள் வீட்டு பூஜை எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோ பதிவில் வந்து பார்க்குறேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே.